வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கூட்டணி குறித்து கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும், பிரேமலதா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் தேமுதிக மாநாட்டில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து அறிவிக்கப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். நாமக்கல்லில் தேமுதிக கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கட்சியின் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியது அதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிகவின் நிலைப்பாடு குறித்தும் ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டோம். கட்சியின் வளர்ச்சிக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருகிறோம். வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக மாநாடு நடத்தப்பட உள்ளது. அந்த மாநாட்டில் யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதி, கட்சியின் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து அறிக்க அறிவிக்க உள்ளோம். அதற்கு முன்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்து அதற்கான பணிகளை தொடக்க உள்ளோம். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நான் மற்றும் விஜய பிரபாகரன் ஆகியோர் சுற்றுப்பயணம் செய்து நேரடியாக தேமுதிக தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்க உள்ளோம். அரக்கோணம் தொகுதி பகுதியில் கல்லூரி மாணவி ஒருவரை திமுக பிரமுகர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான இது தொடர்பான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து விட்டன. அதனை திமுக அரசு தடுக்க தவறிவிட்டது. சமீபத்தில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் மித மீதான தீர்ப்பு நான் தலை வணங்குகிறேன். இன்றைய காலகட்டத்தில் பெண்களை தவறாக பயன்படுத்துகின்ற நிலை நிச்சயம் மாற வேண்டும். பெண்கள் மீதான குற்ற சம்பவங்கள் அதிகரிக்க மது, கஞ்சா, வே வேலையின்மை போன்றவை காரணங்களாக உள்ளன. இளைஞர்கள் தவறான பாதையில் செல்கின்றனர். அரக்கோணம் பாலியல் புகார் சம்பவத்தில் திமுக நிர்வாகிகள் நிர்வாகியை அந்த கட்சி பதவியில் இருந்து நீக்கினால் மட்டும் போதாது, கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் இதுபோன்ற சம்பவங்களுக்கு நிதர நிரந்தரமான தீர்வு காண முடியும். ஏற்கனவே ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக இதுபோன்ற செயல்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சம்பவத்தில் ஆளுங்கட்சியின் ஆதரவோடு தவறு செய்தவர் இப்பொழுது இல்லை என்றாலும் இன்னும் சில மாதங்களில் கட்டாயம் தண்டனை பெறுவார். ஏற்கனவே மத்திய அரசு நடத்திய நிதி ஆயோக் கூட்டங்களில் திமுக அரசின் அமைச்சர்கள் கலந்து கொண்டார்கள். சில கூட்டத்தில் அனுமதி அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது மத்திய அரசின் ரூபாய் இரண்டு இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தோரு கோடி கல்வி உதவித்தொகை பெறுவதற்காக முதல்வர் இந்த திட் கூட்டத்தில் கலந்து கொள்வதாக கூறினார். மத்திய அரசிடம் இருந்து தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதியை பெற்று வருவாரா, இல்லை தன்னுடைய சுய லாபத்திற்காக, கட்சியின் லாபத்திற்காக செல்வு செல்கிறாரா என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அமலாக்கத்துறை தமிழகம் டாஸ்மாக் ஊழல் குறித்து சோதனைகளை நடத்தி வருகின்ற நேரத்தில் அதில் சம்பவம் சம்பந்தப்பட்டவர்களை வெளியூர் சென்று விட்டதாக கூறுகின்றனர். ஆகாஷ் பாஸ்கர் என்பவருக்கு சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. அவர் நான்கு திரைப்படங்களை எடு எடுப்பதாக அட்வர்டைஸ் அட்வர்டைஸ் கொடுத்தவர்களிடம் அட்வான்ஸ் கொடுத்தவர்களிடம் விசாரணை நடைபெ நடைபெறும். மக்கள் பணத்தை ஊழல் செய்த யாரும் இனி தப்பிவிட முடியாது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை என்று அவர் கூறினார். இதற்கிடையே செய்தியாளர்கள் சந்திப்பில் கட்சியின் நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகளுடன் இருந்தனர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த ஒரு தகவல் என்பது தற்பொழுது வெளியாகி பெரும் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.